ஒரு மனிதன் எவ்வளவு வலிகளை தாங்க முடியும்? மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த உலகில் பிறந்த அனைத்து உயிர்களும் வலிகள், கடுமையான சூழலை எதிர்கொள்வதே இயற்கை. சிலர் வலிகளை எதிர்கொண்டு இலக்குகளை அடைகிறார்கள். சிலர் சூழ்நிலைகளை குறை கூறிக்கொண்டு முயற்சிகளை கைவிடுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, ஒரு கழுகு தன் வாழ்நாளில் எத்தனை சவால்களை எதிர்கொள்கிறது என்று? நாற்பது வயதில் அதன் சக்தி வாய்ந்த அலகுகள் பலவீனமாக மாறும், நகங்கள் பிடியை இழக்கும், பழைய இறகுகள் உடையக்கூடியதாக மாறும். முன்பு போல் வேட்டையாட முடியாது, பறக்க முடியாது. பலர் இதையே மரணம் என நினைப்பார்கள். ஆனா கழுகுக்கு உள்ள துணிவு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, வலி வந்தால் ஓடாதே என்று. அது ஒரு கடுமையான முடிவை எடுக்கிறது. தன்னையே புதுப்பிக்க, தன்னை குணப்படுத்த, வாழ்க்கைக்காக அது சவாலை எதிர்கொள்கிறது. அது தன் சொந்த அலகை பாறைகளில் அடித்து உடைக்கிறது. பழைய இறகுகளை ஒவ்வொன்றாக பிடுங்கி எறிகிறது. பல வாரங்கள் பசி, வலி, தனிமையை தாங்கி புதிய அலகு வளரும் வரை காத்திருக்கிறது. இந்த வேதனையான சுய புதுப்பிப்பு தான் அதன் நீண்ட ஆயுள் மற்றும் வலிமைக்கான ரகசியம். நாம் வாழ்க்கையில் சில சமயம் பழைய பழக்கங்களை உடைத்து சவால்களை எதிர்கொண்டு வலிமையுடன் மீண்டும் எழுந்து முன்னேற வேண்டும். வலி எப்போதும் சாபம் அல்ல, அது வளர்ச்சிக்கான வாய்ப்பாகும். கழுகு போல நாமும் பழைய பழக்கங்களை விட்டுவிட்டு வலிகளை தாங்கி மீண்டும் எழுந்து உயர்வதை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தடையும் வலியும் தோல்வியும் நாளைய சிறகுகளுக்கு பயிற்சி. புயல்கள் நம்மை உடைக்கவில்லை, அது நம்மை உயரச் செய்யும். நாம் தைரியத்தோடு சவால்களை எதிர்கொள்வோம், பழையதை விட்டுவிடுவோம், நம்மை மீண்டும் கட்டியெழுப்புவோம். வலி தற்காலிகம், ஆனால் அதனால் பெறும் வலிமை நித்தியமானது. நீ பயப்படாதே, வலியை தாண்டி எழுந்து பற நீயும் கழுகு போல மீண்டும் பிறந்து உயரமடையலாம்.